Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வாராகி நவராத்திரி கடைசி நாள். இதை செய்ய மறக்காதீங்க. சம்பளம் உயர, தொழிலில் லாபம் அதிகரிக்க 7 கிராம்பு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஆஷாட நவராத்திரி என்னும் வாராகி நவராத்திரி நடந்து கொண்டிருக்கின்றது. 15ஆம் தேதியோடு முடிவடைகின்றது. 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 9வது நாள். அது அந்த திதி நவமி திதி உங்களுக்கு மறுநாள் திங்கட்கிழமை வரைக்கும் இருப்பதால் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. சக்தி வாய்ந்த இந்த வாராகி நவராத்திரி கடைசி நாளன்று நீங்கள் தொழிலில் அதிகமாக லாபம் வரணும், எங்களுக்கு நஷ்டத்தை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், எவ்வளவோ முதலீடு செய்தும் லாபம் வரவில்லை, அதே போல் வேலைக்கு எவ்வளவோ நம்மளும் போய் சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியம் நம்மளுக்கு பத்தலை, அதிகமான வருமானம் நம்மளுக்கு வேணும், பணம் அதிகமாக சேரணும் அப்படின்னா இந்த 7 கிராம்பை வச்சு நீங்கள் இதை செய்ய மறக்காதீங்க. நிச்சயம் வாராகி அன்னை உங்கள் வாழ்வில் பணமழையை பொழிய செய்வாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆஷாட நவராத்திரியின் கடைசி நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு 9வது நாள். அந்த திதி பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி திங்கட்கிழமை வரைக்குமே இருக்கின்றது. அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை தாராளமாக செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாராகிக்கு அந்த இரவு பூஜை தான் மிக மிக விசேஷம். இது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால உங்களது பண பிரச்சனைகள் தீருவதற்கு நிச்சயமாக நீங்கள் வாராகிய இப்போ இந்த முறையில் நம்ம சொல்கிற முறைப்படி வழிபட மறக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நஷ்டங்கள்லாம் நீங்கி உங்கள் தொழிலில் வேகமாக வளரச் செய்வாள் வாராகி. அந்த தொழிலில் நிறைய லாபத்தை கிடைக்க செய்வாள். அதே போல் உங்களுக்கு வருமானம், அந்த சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம செய்கிற வேலைக்கு உரிய அந்த வருமானம் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறவங்க இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சம்பளம் உயரும். அந்த வருமானம் உங்கள் குடும்பத்தில் உள்ள அந்த வருமானம் கண்டிப்பாக உயரும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு செய்கிற ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இதற்கு 7 கிராம்பு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நல்ல இந்த மாதிரி மொட்டு உள்ள அந்த மொட்டு முறியாத முனை முறியாத கிராம்பு ஒரு 7 கிராம்பு எடுத்துக்கிறீங்க. அந்த 7 கிராம்பை நீங்கள் பூஜை அறையில் வச்சு செய்யணும். இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். நம்ம சொன்னோம் அந்த மாலை இரவு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாராகிக்கு அப்படின்றதுனால நீங்கள் இந்த இரவு 8 மணிக்கு மேலே செய்யலாம், 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் செய்யலாம், இரவு முழுவதுமே செய்யலாம். ஒரு தீபத்தை வாராகிக்கு ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அந்த தீபம் நெய் தீபமாக இருந்தால் விசேஷம். நீங்கள் கடைசி நாள் வாராகிக்கு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பூஜை செய்து முடித்த பிறகு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது எங்கள் வீட்டில் வாராகி படமோ சிலையோ இல்லை, நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்பீங்க சில பேர்.
நீங்கள் வந்து இந்த அகல் விளக்கில் நம்ம வந்து நெய் தீபம் ஏற்ற சொன்னோம் இல்லையா, அதையே வந்து வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் வாராகியை அந்த தீபத்தில் பார்த்து நீங்கள் வந்து மனதிற்குள் வாராகியை வணங்கி இதை வந்து செய்யலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 முனை முறியாத அந்த கிராம்பை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்குங்க. வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், என் தொழிலில் வந்து வருமானம் அதிகரிக்க வேண்டும், வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க வேண்டும், அந்த பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்றத நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல் உங்களது பண தேவை, உங்கள் குடும்பத்துக்கு அந்த வருகின்ற வருமானம் பத்தலை, அந்த வருமானம் வந்து உயர வேண்டும், சம்பளம் வந்து உயர வேண்டும் அப்படின்னு வாராகி அன்னையிடம் மனமாற பிரார்த்தனை செய்து அந்த உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த கிராம்பை வந்து ஒரு 5 நிமிஷமாவது உங்கள் கையில் வச்சுக்கிறங்க. வச்சுக்கிட்டு ஓம் வாராகி வஜ்ரகோஷம், ஓம் வாராகி வஜ்ரகோஷம்னு சொல்லலாம். அதே போல் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. ஏதாவது ஒன்று வாராகி துதியை வந்து சொல்லலாம், பாடல் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 5 நிமிடமாவது அந்த கிராம்பு வந்து உங்கள் கைகளில் வந்து இருக்க வேண்டும். வலது கைகளில் நீங்கள் இந்த மாதிரி வணங்கிட்டு அந்த கிராம்பை வந்து என்ன செய்கிறீங்கன்னா ஒரு பிளேட்டில் வச்சு அந்த தீபத்தின் முன்பு வச்சுருங்க. அல்லது வாராகி படம் சிலை இருந்துச்சு அப்படின்னா அதன் முன்பாக அந்த பிளேட்டில் நீங்கள் வந்து வச்சுருங்க. அதை கீழே வந்து வைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த கையால் நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய அந்த பாசிட்டிவான எண்ணம் அனைத்தும் வந்து அந்த கிராம்பில் வந்து இருக்கும். அதனால் அதை கீழே வந்து வைக்கக்கூடாது. வாராகியின் பாதத்தில் ஒரு பிளேட்டை வச்சுட்டு அது வந்து இரவு முழுவதுமே அங்கேயே இருக்கட்டும். இப்போ வாராகி படம் சிலை இருந்துச்சுன்னா அந்த பாதத்தில் பிளேட்டை வச்சுருங்க. அப்படி இல்லாதவர்கள் பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. ஒரு இரவாவது அது வந்து இருக்கணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்க மாலை அப்படின்னா அது ஞாயிறு இரவு முழுவதும் அங்கே வந்து இருக்கட்டும். மறுநாள் திங்கக்கிழமை அதை வந்து இந்த மாதிரி ஒரு தூபக்கால்லையோ அகல் விளக்குலையோ வச்சு அந்த கிராம்பை வந்து எரிச்சிருங்க. ஒரு சூடத்தை வச்சு நீங்கள் பற்ற வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கிராம்பு ஃபுல்லாக எரிஞ்சிரும். இவ்வளோ தான் வந்து இந்த பரிகாரம். நிச்சயமாக நம்ம எப்படி பிரியாணி இலையில எழுதி அதை வந்து எரித்தா உடனே வந்து நடக்குதோ அதே போல் தான் அதே ஈர்ப்பு சக்தி இந்த கிராம்புக்கும் இருக்கின்றது. அதனால் நம்ம வந்து அந்த கிராம்பை வந்து எரிச்சிடுறோம். நிச்சயமாக இந்த கிராம்பில் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி, அந்த தெய்வீக சக்தியாலும் வாராகி அன்னையின் அருளாலும் உங்கள் வருமானம் பல மடங்கு பெருகும். உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். தொழிலில் நல்ல ஒரு லாபம், ஒரு வளர்ச்சி வந்து கிடைக்கும். இதை நீங்கள் திங்கக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை எடுத்து இதை வந்து எரிச்சிருங்க. ஒரு இரவாவது அது வந்து வாராகி முன்பாக இருக்க வேண்டும். இது வந்து ஒரு மிக மிக எளிமையாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் செய்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.